வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. கண் அதை பாதுகாப்பதிலே சித்த மருத்துவம் என்னென்ன வழிவகைகளை தந்திருக்கிறது என்பதை நலந்தரும் சித்த மருத்துவ நிகழ்ச்சியிலே பார்க்கிறோம். கண்ணை நேத்திரம் என்று தமிழில் இன்னொரு சொல்லால் அழைப்பார்கள். இந்த கண் பார்வை லாங் சைட் ஷார்ட் சைட் என்று சொல்லுகிற தூர பார்வை கிட்ட பார்வை என்று வந்துவிட்டால் அதற்கு அணிந்து கொள்ளுகின்ற கண்ணாடி மூலமாக குவி குழி lens, concave and convex lens இவைகளை பயன்படுத்தி இந்த கண்ணினுடைய பார்வையை சரி செய்வதுதான் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிறது. அது கண்ணில் ஏற்பட்டிருக்கிற குறையை குணப்படுத்துகிற வழி அல்ல, மாறாக கண்ணிலே அந்த ஏற்பட்ட குறை அப்படியே இருக்கும். அந்த குறையை கண்ணாடியை பயன்படுத்தி கொண்டு நாம் தகர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். சித்தர்கள் இந்த கண் பார்வையை கண்ணையை சரி செய்து குணமாக்குகிற மருந்துகளை கண்டுபிடித்திருந்தார்கள். நேத்ரா என்று அந்த மருந்துக்கு பெயர். அந்த மூலிகைக்கு பெயர் நேத்திர மூலி. நேத்திரம் என்றால் கண், நேத்திர மூலி. அறுத்தால் பொருத்தி என்று சில பகுதியில் சொல்வார்கள். அத்தாபத்தி இந்த இலை ஆச்சரியம் என்னன்னா, அந்த இலையை அப்படி பீத்து விட்டு திரும்ப வைத்தால் ஒட்டிக்கொள்ளும். அப்படி ஒரு அதிசயமான மூலிகை. ஒட்டிக்கொள்ளணும் அப்படி இணைந்து விடாது, அது பிடித்து கொள்ளும். அந்த பசை அதில் இருக்கிறது. ஒரு வயலில் வேலை பார்க்கிறோம், திடீரென்று கத்தி கையிலே பட்டு வெட்டி விட்டது, ஒரு காயம் ஏற்பட்டு விட்டால் அது பிளந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த தழை அப்படியே கசக்கினால் அது மாதிரி இயற்கை தந்திருக்கிறது. ஒரு தழை எவ்வளவு தான் நசுக்கினாலும் அது ஒடியுமோ தவிர அது பசையாகாது. ஒருவன் தூரத்தில் எங்கோ இருக்கிறான், அவனுக்கு அடிபட்டு விட்டது, வயலில் இருக்கிறான், அவன் வந்து அந்த அறுத்தால் பொருத்தி தழையை கொண்டு வந்து அரைத்து பசையாக்கி அதை பயன்படுத்துவதற்குள்ளே ஏராளமான இரத்த இழப்பு ஏற்பட்டுவிடும். அதனால் இயற்கை அந்த மூலிகை எப்படி படைத்திருக்கிறது, அந்த இலையை கசக்கினாலே அது பசையாகிவிடும். இப்போ வெட்டி பிளந்திருக்கிறது, அந்த வெட்டுப்பட்ட இடத்திலே அந்த தழை அப்படியே நன்றாக நசுக்கி கசக்கி அதை அப்படியே மேலே வைத்துக்கொண்டே வந்தால் அது ஒட்டிக்கொள்ளும். இரத்த கசிவதை அப்படியே நிறுத்திவிடும். அந்த வெட்டுவாயை ஒட்ட வைத்து விடும். இரத்த கசிவு நின்றுவிடும். பிறகு அப்படியே விட்டு விட்டால் அது உலர்ந்து விடும். அந்த புண்ணு ஆறிய பின்னால் அந்த மேலே இருக்கிற அந்த பச்சை நிறமாக நாம் பூசிய அந்த குழம்பு அந்த பசையானது விழுந்துவிடும். அப்படி அறுத்தால் பொருத்துகிற மூலிகை. அதனால அத்தா பொத்தி கண்ணை பாதுகாக்கிற, கண்ணுடைய பார்வை கோளாறுகளை சரி செய்கிற, கண் சாலேஸ்திரத்தை சரி செய்கிற ஒரு அற்புதமான மூலிகை அது. அதோடு இன்னும் பல மூலிகைகளை சேர்த்து தான் இந்த நேத்ரா என்று ஒன்றை உருவாக்கினேன். ஏன் அதை சொல்லுகிறேன்? மருந்தே இல்லாத ஒரு பிணிக்கு மருந்து இருக்கிறது, சித்தர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். எத்தனை மூலிகைகளை சொல்லியிருக்கிறார்கள். கண்ணருகல் கண் கூசல், கண்ணருகல் கண் கூசல், கண்ணொழுகல் கண் எரிதல், கண் சிவத்தல் எல்லாம் கடிதேகும், திண்ணமுற சார சாரதண்டனை பிளக்கும் சாய கண்மாதே பிரமதண்டின் நற்பார்க்கு போந்து. பிரம்மதண்டு ஒரு செடி, சாம்பல் நிறமாக செடி இருக்கும், மேலெல்லாம் முள் இருக்கும். இந்த காய் எப்படி சிமிழ் போல காய் இருக்கும், அதில் வெடித்து உள்ளே இருந்து வருகிற விதை கடுகு போல இருக்கும். காயிலும் முள் இருக்கும், இலையிலும் முள் இருக்கும், பூ மஞ்சள் நிறத்திலே இருக்கும். அதற்கு பெயர் பிரம்மதண்டு. தாவர பெயர் ஆர்ஜிமோன் மெக்சிகோனா. ஆர்ஜிமோன் மெக்சிகானா என்று அதற்கு தாவர பெயர். ஒருவேளை அது மெக்சிகோவிலிருந்து அந்த தாவரம் உலகுக்கெல்லாம் பரவியதோ என்னமோ. அதனுடைய பால், அந்த அந்த இலையோ அல்லது அந்த தண்டையோ ஒடித்தால் அதுலேருந்து பால் வரும். ஒருவருக்கு வெயிலை பார்த்தால் கண் கூசுகிறது என்பார். நிழலில் இருந்து வெயிலுக்கு போனால் அவர் கண் அப்படியே சுருங்கி போய்விடும், பார்க்க முடியாது. சிலருக்கு கண் நோகிறது என்பார். பாருங்க இந்த அறிகுறிகள் எல்லாம் எப்படி சொல்றேன். ஏன்னா தமிழ் மருத்துவம் இன்னைக்கு ஆப்தால்மாலஜி என்று தனியாக ஒரு துறை தோன்றியது ஒரு இருபது ஆண்டு காலத்துக்குள்ள. ஆனா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே அகத்தியர் நயனவிதி ஐநூறு என்று ஒரு நூல் இருக்கிறது. நயனம் என்றால் கண். கண்ணிலே வருகிற பிணிகளுக்கெல்லாம் சேர்த்து பல மருந்துகளை படைத்திருக்கிற ஒரு நூல் நயன விதி ஐநூறு. எவ்வளவு பெரிய அறிவு சார்ந்த மருத்துவமாக தமிழ் மருத்துவம் இருந்திருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் சான்று. தானே தோன்றி தானே வளர்ந்து தானே நிலைத்த மருத்துவம் தமிழ் மருத்துவம். எந்த மருத்துவத்திலிருந்தும் அது சாயத்தை பூசிக்கொள்ளவில்லை. மாறாக தமிழ் மருத்துவத்திலே இருந்து பல இந்திய மருத்துவங்களுக்கு இதிலே இருந்து மருந்துகள் போயிருக்கிறது. அதுதான் உண்மை. அப்படி ஒரு புராதனமான தொன்மையான ஆனால் மூத்து போகாத இளமையோடு இருக்கிற ஒரு மருத்துவம் தமிழ் மருத்துவம். இப்ப கண்ணிலே அப்படி கூசுகிறது, கண்ணிலே கண் அருகிறது, கண் சிவந்து போய் மெட்ராஸை ஏகப்பட்ட ஆன்டிபயோட்டிக்ஸை போட்டுட்டு இருக்கோம்.
ஒன்றும் இல்லை, இந்த பிரம்மதண்டு உடைச்சு அந்த வர பாலை அப்படி கண்ணிலே மை எழுவது போல கண்ணிலே விட்டால் இந்த கண் அருகல், கண் கூசல், கண் ஒழுகல், கண் நோதல், கண் சிவத்தல், இத்தனை நோய் போயிடுது. மெட்ராஸ் ஐக்கு ஒரு சிறந்த மருந்து. நான் எங்கே சார் போவேன், எங்கே போய் அந்த தழையை கொண்டு வந்து நான் பயன்படுத்துவேன், அந்த பாலை எங்கே போய் எடுப்பேன்? கிராமத்தில் இருப்பவர்கள் இதை பார்ப்பவர்கள் அவர்களாவது பயன்படுத்தி நேராக பலன் பெறட்டும். அப்படி முடியாதவர்கள் அது மருந்தாக இருக்கிறது, பெற்றுக்கொள்ளுங்கள். நேத்ரா என்று அதற்கு ஒரு மருந்து இருக்கிறது, வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கே கிடைக்கும் வர வேண்டுமாறு என்னை கேளுங்கள், சொல்லுகிறேன், வாங்கி பயன்படுத்தி பலனடையுங்கள். கண்ணுக்கு இன்னொன்று கண் பார்வை. தூர பார்வை கிட்ட பார்வை என்று வந்துவிட்டால் அதை சரி செய்யவே முடியாது என்கிறார்களே, ஆயிரக்கணக்கானவர்களை சரி செய்திருக்கிறது நேத்ரா. கண்ணீர் படலும் கரும்படலம் வெண்படலம் வண்ண உதிரப்படலம் வந்தசைகளன்னர் களவ நோய் போக்கும் அணங்கே கேள் சிறிய களாவினது பூதான். சிறிய களாவினுடைய பூ, சிறுகளா. இந்த கலாப்பூவை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கலாப்பழத்தை கொண்டு வந்து படைப்பார்கள். இந்த கலாப்பூ இருக்கிறதே, அது கண்ணிலே வளர்கிற தசைகளை எல்லாம் கரைக்கிறது. கண்ணிலே படர்கிற செம்படலம், தசைப்படலம், வெண்படலம் இவைகளெல்லாம் கரைத்து அகற்றுகிறது. கண்ணுடைய விழி லென்ஸ் இருக்கிறதே, அந்த லென்ஸ் மேலே படர்கிற அழுக்கினாலே சாலேஸ்திரம் என்று கண் பார்வை மங்கி போகிறத வயதானால் கேட்ராக்ட் என்று சொல்லுகிறோமே, அதை கரைக்கிறது. இன்னொரு மூலிகை காசம் படலம் கருவிழி நோய் தோஷம் என, காசம் படலம் கருவிழி நோய் தோஷம் என பேசும் விழி நோய்கள் தன்னை பேர்ப்பதன்றி ஓசை தரு தந்தி போலே தெரித்து சாரு மண்டை நோய் அகற்றும் நந்தியா வட்டை பூ நன்று. என்ன எத்தனை மூலிகைகளை சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். இந்துப்பு திப்பிலி பீதரோகினி, இந்துப்பு திப்பிலி பீதரோகினி நந்தி சாற்றினில் கலந்தரைத்திட, நந்தி சாற்றினில் கலந்து அரைத்து இட அந்தகன் கண்ணுக்கு அருந்ததி தோன்றுமே. அந்தகன் பார்வை சவாலுக்கு உட்படுத்தப்பட்டவன், பார்வை அற்றவன், பிளைண்ட். ஆச்சரியம். அருந்ததி வானிலை இருக்கிற நட்சத்திரம்.
என்ன, கவிஞர்களுக்கு எதையுமே ஒன்றை ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல வருகிற போது கொஞ்சம் உயர்த்தி சொல்லுவார்கள். கண் பார்வையற்றவனுக்கு பகலிலே நட்சத்திரத்தை தெரிய வைக்கிற அளவுக்கு ஆற்றல் படைத்த ஒரு மருந்து என்று இந்த மருந்தை சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண் பார்வை கோளாறுகளுக்கு அவ்வளவு நம்பிக்கையான மருந்து என்று அர்த்தம். அதை தான் வைத்துக் கொள்ளணும். உடனே அது பார்வையற்றவனுக்கு பார்வை கொடுத்து விடுமா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, குதர்க்கம். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கண்ணை பற்றி இவ்வளோ ஆராய்ச்சி செய்திருக்கிறார்களே. இதையெல்லாம் சேர்த்து சித்தர்களுடைய ஆசீர்வாதமோ என்னவோ தெரியவில்லை, ஒரு ஆராய்ச்சி செய்கிற தூண்டுதலை நமக்கு ஏற்படுத்தியது. அதன் விளைவாகத்தான் அந்த நேத்ரா என்ற ஒரு அற்புதமான மருந்து உருவாயிற்று. அதை எப்படி பயன்படுத்தினால் என்னென்ன பலன் கிடைக்கிறது பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. கண்ணிலே வளர்ந்திருக்க தசை கரைஞ்சு போறது, லேக்கரிமல் கிளாண்ட் இன்ஃபெக்ஷனாலே கண்ணிலே இருக்கிற கட்டிகள் கரைந்து போகிறது, கேட்ராக்ட் கரைந்து போகிறது, கண் பார்வை மங்கி போய்விட்டது, சரியாக தெளிவாக இல்லை, அப்படி வேட்டி கட்டண மாதிரி மறைவாக இருக்கிறது, புகைப்படந்தாற் போல மசண்டலாக இருக்கிறது. நான் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் செய்துக்கிட்டேன், இருந்தும் கூட எனக்கு கண் பார்வை தெளிவில்லை. அப்போ அறுவை சிகிச்சை செய்து கொள்ளாதவர்கள் அதை தவிர்ப்பதற்கு போட்டுக்கொள்ளலாம், செய்து கொண்டவர்கள் திரும்ப பிரச்சனை வந்தால் அப்பொழுதும் பயன்படுத்திக் கொள்ளலாம். கண்ணுக்கு ஒரு அமுதமான வரப்பிரசாதமான பாகம் நேத்ரா. இது எப்படி செய்வது, எப்படி பயன்படுத்துவது சொல்லுகிறேன், தொடர்ந்து கேளுங்கள். நன்றி, வணக்கம்.